வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. குடு குடு குடுன்னு ஓடி வர ரொம்ப ஆவலாக என்ன உங்களெல்லாம் பார்க்குறதுக்கு ஓடி வரேன். ஏன்னா நேற்று ரொம்ப எலாபரேட்டாக ஒரு ஆஃப் அன் ஹவர் பேசிட்டேன். ஒரு ஒன்றும் நான் அப்படியே போஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் பார்க்கும்போது அதில் ஏதாவது ஒரு வேர்டு மிஸ்டேக்கு ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பேன். அது அப்புறம் ஃபிக்ஸ் பண்ணணுமா பண்ணக்கூடாதா எப்படி பண்ணுறது எதுவும் எனக்கு தெரியாது. அதனால் வெர்பலாக நான் சொல்கிறேன். ஒரு ஏழாம் திருமுறை அப்படின்னு ஒரு தடவை சொல்லிட்டேன். அது நாலாவது எபிசோடில் நினைக்கிறேன். ஏழு திருமுறைலாம் அவர் எழுதவே இல்லை. அது ஃப்ளோவில் வந்துட்டு ஆறாம் திருமுறைன்னு சொல்கிறதுக்கு பதில் அது ஒன்று. இன்னொன்று வந்து அந்த பிராணாயாமா சைக்கிள் வந்து ஃபோர் சிக்ஸ்டீன் எயிட் ஃபோர் அப்படின்னு ஒரு தடவை ஒழுங்காக சொல்கிறேன். அப்புறமா ஃபோர் சிக்ஸ்டீன் எயிட் ஃபோருக்கு பதில் சிக்ஸ் அப்படின்னு சொல்கிறேன். அதை மன்னிக்கணும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஆவலாக பேசுகிறது தான். இப்போ எதிர்க்க நீங்கள் இருந்து யாராவது மனுஷங்க இருந்தாங்கன்னா, ஏய் நீ எதை பேசுகிற, நீ இப்போ எங்கே பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி டைவர்ட் ஆனது எனக்கு சுட்டி காட்டினா எனக்கு புரியும் இல்லையா? இப்போ அந்த வாய்ப்பு இல்லாததுனால நான் அப்படியே சொல்கிறேன் ஒரு ஃப்ளோவில். இது வந்து எனக்கே வந்து ஒரு ரிலீஃப் மாதிரி. எனக்கு வந்து எனக்கு ஒரு கசின் இருக்கான்னு சொன்னேன் இல்லையா, அவள் வந்து அவளுக்கு தெய்வங்கள்லாம் பேசும். அவள் போய் உட்காந்தாலே வந்து எந்த தெய்வமோ குருவோ ஏதாவது சமாதிக்கு போனால் அவங்கெல்லாம் வந்து இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க, பேசுவாங்க. அவள் நிறைய வச்சுருக்கா. அது என்ன அந்த சேனல் பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன். அவள் வந்து நிறைய சொல்லுவாள். ஆனால் இப்போ ரெண்டு வருஷமாக தான் நான் அவளோட கான்டாக்டில் இருக்கேன். காலேஜ் டேஸில் அவளும் படித்தா, ஒரு ஒரு வருஷம் ஹாஸ்டலில் இருந்தா என்னோட. பட் ஆனால் இப்போ வந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸாக டூ இயர்ஸாக தான் நான் கான்டாக்டில் இருக்கேன். அவள் வந்து Vallalar Vadalur போகும்போது எனக்காக கேட்க சொல்லி கேட்டிருந்தேன். அவள் அந்த மாதிரி யாருக்கும் கேட்க மாட்டாளாம். இருந்தாலும் எனக்காக நான் வந்து காலேஜ் டேஸ்லேருந்தே முக்தி முக்தின்னு சொல்லிட்டு இருப்பேன் இல்லையா, அதனால அவள் கேட்டிருக்கா. அதை பற்றி நான் இப்போ சொல்ல முடியாது, சீக்ரெட்டும் இல்லை. எனக்கு இன்னும் அது பெருசாக கொஞ்சம் புரிஞ்சுது. இன்னும் முதிர்ச்சி வரணும் எனக்கு புரியறதுக்கு, இன்னும் பக்குவப்படணும் நான். அதில் ஒன்று மட்டும் சொல்லியிருக்காரு, உதிர்ப்பவை எல்லாம் உதிர்த்த பிறகு அப்படின்னு ஒரு வார்த்தை வருது எனக்கு. அவளிடம் சொல் அப்படின்னு அப்படி சொல்கிறார் அவர். அப்படின்னா என்ன உதிர்க்கணும் ஏன் எனக்கு அது இன்னும் புரியல. ஒருவேளை நான் வந்து காலேஜ் டேஸ்லேயே நான் வந்து இந்த கல்யாணம்லாம் பண்ணக்கூடாது, இப்போ சன்னியாசியாக போயிடலாம், இந்த சென்ஸ் சாரதா பீடம். அப்போ எனக்கு தெரிஞ்ச ஹிந்துஸ்லாம் ஹிந்து கேர்ள்ஸ் வந்து சன்னியாசியாக போகிறது அப்படின்னா அப்படி தான் இல்லையா? ஆனால் வந்து அப்போ நான் என் சிஸ்டர்ஸ் அந்த கூட அந்த இன்ஸ்டிடியூஷன் இருக்கிற என் சிஸ்டர்ஸ் எல்லாம் அப்படியெல்லாம் some someone wants to escape அப்படிலாம் சொல்லி என்னை கிண்டல் பண்ணுவாங்க, அட்ரஸ் பண்ணுவாங்க, என்னை தனியாக வந்து கார்னர் பண்ணுவாங்க. என்னென்னா நீ சொன்னால் கொஞ்சம் பேர் கேட்குறாங்க, இங்கே காலேஜ்லேயே அப்படி ஒரு இருக்குது, உன்கிட்ட அப்படி ஒரு சக்தி இருக்குது, நீ வந்து இந்த மாதிரி போய் இமயமலைக்கு ஓடி போகிறேன், சாரதா பீடத்தில் போய் சேர்ந்துக்கிறேன், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு. பட் ஆனால் சர்வீஸ் பண்ணுற அளவு ஒரு என்னால் முடி எனக்கு டர்ட்டி ஒர்க் பண்ண பிடிக்காது. நானே என் உடலே வந்து மலம் உற்பத்தி பண்ணுறதை என்னால் ஒத்துக்க முடியல. நான் வந்து ஸோ இதெல்லாமே சின்ன குழந்தையிலேருந்தே எனக்கு இருந்திருக்கு. எங்கள் அம்மா எனக்கு third standard, fourth standard, eighth, nine nine years வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அந்த அலம்பி விடுறதெல்லாம் எங்கள் அம்மா தான் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா எனக்கு தொடவே பிடிக்காது. அப்போ வந்து நான் ஒரு மூட்டை இட்லி எல்லாம் நான் கேட்பேன்ல, அப்போ நினைப்பேன் அந்த குழந்தை வயசுலேயே எனக்கு தெரியும் இத்தனை இட்லி தின்னா எவ்வளோ அது மலம் உற்பத்தி பண்ணும் அப்படின்னு. ஸோ நான் என்ன நினைப்பேன், அதை வரவே கூடாது, அது சாப்பிட்றதெல்லாம் அப்படியே எவாப்ரேட் ஆகி அப்படியே போயிடணும் அந்த மாதிரி நினைப்பேன் நான். இல்லைன்னா அது கேஸாக வந்துடணும். அப்போ ரொம்ப குழந்தை இல்லையா, ஒரு கிரவுண்ட் இருக்கும் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி, அந்த கிரவுண்டில் போயிட்டு நம்ம வந்து அந்த கேஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு வந்துடணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா அந்த மலை மட்டும் எனக்கு வந்து ஒரு அருவருப்பு, எல்லாருக்குமே அருவருப்பு தான், யாருக்கு பிடிக்கும். பட் ஆனால் அதை தாண்டி அது இல்லாமல் இந்த உடம்பை வேதிக்கலாம் அப்படிங்கிற ஏதோ ஒரு நுண்ணறிவு அப்போ செயல்பட்டதுனால என்னுடைய பிஹேவியர்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக, ரொம்ப ஸ்ட்ராங்காக, அடுத்தவங்க என்னை என்ன பண்ணாலும் என்னை வாட்ச் பண்ணுற மாதிரியே இருக்கும். நான் வந்து சாதாரணமாக போய் வாய் கொப்பளிச்சா கூட என்னை வாட்ச் பண்ணுவாங்க எல்லாரும். எல்லாருமே எங்கள் அப்பா வந்து ஹெட் ஆஃப் the family, அந்த மாதிரி எல்லாம் வாரம் வாரம் வருவாங்க. கும்பலாக தான் இருக்கும். என் வீட்டில் வந்து ப்ரைவசிங்கிறதே இருக்காது, குட்டி வீடு, எக்கச்சக்க கும்பல் அப்படியெல்லாம் இருக்கிறதுனால என்னை வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ம் ஏன் இவ இப்படி கொப்பளிக்கிறா, வாய் கொப்பளிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி கொப்பளிப்பேன். அதாவது இந்த தொண்டில் இப்போ டாய்லெட் போயிட்டு வந்தோம் அப்படின்னா சும்மா கொப்பளிக்கிறதெல்லாம் கிடையாது. அப்படி எல்லாம் இப்படி இப்படி பண்ணி இப்படியெல்லாம் பண்ணி அப்படியெல்லாம் எடுத்து சளியை அப்படியெல்லாம் பண்ணுவேன் நான். சளி வரவே இல்லை வரவே இல்லைன்னா கூட கொப்பளிப்பேன். இதெல்லாம் என்ன அப்படிங்கிறது எனக்கு இப்போ கொஞ்சம் நாளுக்கு முன்னாடியே புரிய ஆரம்பிச்சு இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக நல்லா புரியுது. என்னோட ஒரு சன்மார்க்கி கூட என்னோட இன்ட்ராக்ட் பண்ணார், பேசினார். அப்போ வந்து நான் நான் அந்த மாதிரி எனக்கு ஆறுதுன்னு போது அவர் சொன்னார், இந்த பத்தாம் வாசல் அதெல்லாம் திறந்தாச்சுமா உனக்கு, அப்படி தான் இருக்கும். இந்த வாசி மட்டும் வாசின்னே எனக்கு தெரியாமல் நான் அதை பண்ணியிருக்கேன், அதை பற்றி நான் சொல்கிறேன். எனக்கு அந்த பேர் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஆனால் வந்து நான் வாசி யோகா எப்படி எனக்கு சித்திச்சது அப்படின்னா, தானா குரு எப்படின்னா இன்டர்னலாக வந்து எனக்கு சொன்னாங்கன்னு கூட என்னால் சொல்ல முடியாது, நானே பண்ண மாதிரி தான் இருக்குது. எப்படி அப்படின்னா எனக்கு வீசிங் வரும்னு சொன்னேன் இல்லையா, யூஎஸ் வந்ததுலேருந்து அது வரல. அது என்னன்னா யூஎஸ் வந்ததுலேருந்து நல்லா சூப்பராக இருப்பேன், எவ்வளோ வின்டர் இங்கே குளிரும் எல்லாம் இருக்கும், ஆனால் எனக்கு வராது. நானே நினைக்கிறேன் ஒருவேளை கர்ம பூமிங்கிறதுனால இந்தியாவில் எனக்கு அப்படி படுத்திருக்கு போல இருக்கு, இல்லை நான் இங்கே வரும்போதே முப்பது முப்பத்தொரு வயசு ஆகிட்டு கர்மாலாம் முடிஞ்சிட்டா என்னன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் அப்போ அந்த வீசிங் வரதுல ஒரு நல்லது, எல்லா கெட்டதுலேயும் நல்லது இருக்குன்னு நான் சொல்லுவேன் இல்லையா, அந்த மாதிரி. அப்போ ஒரு தடவை வந்து எனக்கு எவ்ரிடே வீசிங் வரும்லாம் கிடையாது, வரும் வீசிங் வரும். அப்போ தான் இப்போ தான் எனக்கு தெரியுது அது கேஸு, அது கேஸ் ஃபார்ம் ஆகி வயிற்றுல வந்து இன்டைஜஷன். ஆக்சுவலாக வந்து லிவர் அது கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணுற அளவு நான் ஒழுங்காக சாப்பாடு சாப்பிடாததுனால அதெல்லாம் கேஸ் ஃபார்ம் ஆகி அது மண்டைக்கு கேஸ் ஏறி கேஸ் கண்டென்ஸ் ஆன வாட்டர் இல்லையா, அப்படி ஃபார்ம் ஆகிருக்கு. அது இதெல்லாம் எனக்கு புரியல. சென்சிட்டிவாக இருக்கிறதுனால இது அக்ரிவேட் ஆகுது. இப்படி தான் இந்த ஸ்டோரி வந்து இந்த அக்குப்ரெஷர் அக்குபஞ்சர் டாக்டர் சொன்ன இல்லையா, அவங்க மூலமாக தான் எனக்கு இதெல்லாம் புரிஞ்சுது. ஸோ வாழ்க்கையில் உட்காந்து நிதானமாக யோசிச்சோம்னா எல்லாம் ஒரு புரிதலுக்கு வரும். இந்த வீசிங்கில் என்ன ஆச்சு அப்படின்னா, இவர் வந்து என் ஹஸ்பண்ட் சொல்கிறேனே அப்படி ஒரு குழந்தை மாதிரி தான் என்னை வச்சுப்பார், பார்ப்பார். அப்போ வந்து நான் வீசிங் வந்தால் அவர் தூங்கவே மாட்டார். முதுகில் இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து நான் மூச்சு விட கஷ்டப்படும் போது அவர் சொன்னார், நீ என்னம்மா இப்படி கஷ்டப்படுற இப்படி கஷ்டப்படுறேன்னு சொல்லுவார். அப்புறம் திடீர்னு இங்கே பாரு அப்படியே நிதானமாக மூச்சு விட்றா அப்படின்னு சொல்லுவார். நான் வந்து நிதானமாக ட்ரை பண்ணுவேன். திடீர்னு ஒரு நாள் நான் பார்க்குறேன், ரெண்டு மூக்கும் அடைச்சிருக்கு, ஆனால் என்னால் மூச்சு விட முடியுது. அது என்னன்னு அப்போ எனக்கு தெரியாது. அப்போ அப்போன்ற நீயே எப்போ அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு, அப்புறம் ஸ்ட்ராங்காக முப்பது வயசுக்கு மேலே அந்த மூச்சு மட்டுமே நான் போட ஆரம்பிச்சிட்டேன் நார்மலாகவே. அதுதான் உள்மூச்சு, அது பேர் தான் வாசி அப்படின்னு எனக்கு எதுவுமே தெரியாது. இப்போ இந்த மீடியாலாம் இந்த யூடியூப் வந்து எல்லாத்தையும் பேசுகிறாங்க இல்லையா, எல்லாரும் சொல்கிறாங்க, எல்லாம் வெளிப்படுது இல்லையா, அப்போ தான் எனக்கு புரியுது ஒன்றுன்னா எனக்கு நடந்ததெல்லாம் என்னன்னு. அப்போ இவருக்கு வந்து தெரியல, எனக்கு ரெண்டு மூக்கும் அடைச்சிருக்கு, ஆனால் நான் மூச்சு விடுறேன்ற விதம் அவருக்கு புரியல. அவருக்கு அவருக்கு வந்து வீசிங் மட்டும்தான் ஃபீல் பண்ண முடியுது இல்லையா. அவர் என்ன நினைக்கிறாரு, வெரி குட் நிதானமாக நான் விட்டுட்டேன் அப்படின்னு நினச்சி வெரி குட் வெரி குட் இப்படி தான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி சொல்வார். ஆனால் அப்போ நான் சொல்லலை, மூக்கு வழியாகவே விடலப்பா வேற வழியாக வருது அப்படின்னு சொல்லலை. நான் சொன்னாலும் அவர் வந்து எனக்கு குழந்தை மாதிரி தான் பார்ப்பாருன்றதுனால என்ன நான் ஒரு முதிர்ச்சியாக எனக்கு இந்த மாதிரி நான் ஏதாவது சொன்னேன்னா அவர் பெருசாக நம்ப மாட்டார், எனக்கு தெரிஞ்சு நம்ப மாட்டார். இப்போ ஏதோ வள்ளலார் அப்படின்னு சொல்கிறதுனால என்னமோ பண்ணட்டும்னு விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அந்த வேதாத்திரி மகரிஷி வேதாத்திரி பேசுகிறோம் வேதாத்திரியம் பேசுகிறோம் அப்படின்னாலே அது ரொம்ப ஃபேக்ட், ரொம்ப ஃபேக்ட். மாயை அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் யூஸே பண்ண மாட்டார், கடவுள் அப்படி யூஸ் பண்ண மாட்டார். அந்த டேர்ம்ஸே வள்ளலாரை புரிய வச்சது வேதாத்திரி மகரிஷி. ஆனால் வேதாத்திரி மகரிஷியோட அவர் இருந்த விதம், அவர் சொன்னது எல்லாமே டெட் எண்ட் அப்படி சொல்ல முடியாது. அது டெட் எண்டு தான். அது டெட்டு இல்லை அப்படின்றது எனக்கு என்னன்னா வள்ளலார் தான். வள்ளலார் புரிய வச்ச வேதாத்திரி மகரிஷி என என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா குருவும் ஏன் அவங்க பண்ணல அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. ஆ இப்படி சொன்னவரே கண்ணாடி போட்டாரு, இப்படி சொன்னவரே புறப்பட்டு போயிட்டாருன்னு அப்படியெல்லாம் பேசக்கூடாது. அவங்கெல்லாம் பெரிய பெரிய மகான்கள். அவங்க வரதே எப்படின்னா எல்லாரையும் கேதர் பண்ணுறதுக்கு, குரூப்பிங் எப்படின்னா இந்த மாதிரி ஒரு பவர் இருக்குது, ஸ்கில் இருக்குது, இந்த குழந்தைக்கு இந்த ஆசை இருக்குது, இவங்களையெல்லாம் கேதர் பண்ண முடியும் அப்படின்னு ஒரே வேவ் லென்த்தில், ஒத்த வேவ் லென்த்தில் சிலதெல்லாம் ஒரு குழந்தைக்கு புரியும், ஒரு குழந்தைக்கு புரியாது. ஸோ என்ன மாதிரி ஒரு டீச்சர் வராங்க, ஒரு ஒரு அருளாளர் இந்த உலகத்துக்கு வராரு அப்படின்னா அவரோட முடிவு வந்து நம்ம அதுதான் முடிவு, இவருக்கு அதுக்கு மேலே தெரியலன்னு நினைக்கக்கூடாது. அவங்களுக்கு எல்லாம் தெரியும். அவங்க பண்ணுறது எதுக்குன்னா நமக்காக. ஏன்னா நம்ம ரொம்ப நம்மளுக்கு முடியவே முடியாத ஒன்று அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா ஃபெயில்யூர் தான், எந்த ஸ்டூடெண்ட்டும் வரமாட்டாங்க. ஆனால் அவ அவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா நம்ம குரூப் பண்ணிட்டு வந்த வேலை முடிஞ்சோடனே அவங்க புறப்பட்டு போயிடுவாங்க. அவங்க அடுத்த கதி வந்துடுவாங்க, திருப்பியும் வந்து பிறந்து வள்ளல் வழி நின்று அப்படி போயிடுவாங்க. வள்ளல் வழி வள்ளல் வழி என்ன வள்ளல் வழி அப்படின்னு யாராவது அகங்காரம் பிடிச்சி பேசினா கூட நான் சொல்கிறேன், அதுதான் இறை வழி, அதுதான் அவர் வச்ச பேர் அருட்பெருஞ்சோதி. நீங்கள் எந்த பேர் வேணால் வச்சுக்கோங்க, ஆனால் வந்து அதுதான். இந்த அருட்பெருஞ்சோதியில கூட நான் வந்து எல்லா குரு, எத்தனையோ குரு எனக்கு எப்படின்னா நான் வீட்டை விட்டு எங்கேயும் அசைய மாட்டேன். குருன்னா காது வழி, காது வழி தான், காது வழி தான் எல்லா தத்துவங்களும் எல்லா குருவும் எனக்கு வந்தாங்க. இப்போ அரும்பெரும் ஜோதி நிறைய பேர் அப்படி சொல்றாங்க, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அரும்பெரும் ஜோதின்னு ஏற்கனவே வந்துட்டாமே, நிறைய பேர் பேசுறாங்க, அதை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு நான் ஒரு ஆளே கிடையாது. நிறைய பேர் பேசுறாங்க. என் வழியில நான் சொல்றேன், அருட்பெருஞ்சோதி அப்படிதான் சொல்லணும். ஏன் அப்படின்னா நான் வந்து கொஞ்ச நாள் குருநானக் இருக்கார் இல்லையா, அவரோட பயிற்சி சதநாமா அப்படின்னு ஒரு பயிற்சி, அதை தீவிரமாக பண்ணுவேன். இப்போ என்ன ஒரு என்ன சொல்றீங்க, ஒரு பிரம்மாவும் ஒரு எறும்பும் கம்பேர் பண்ண எப்படி எருவையாக இருக்காதோ, இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஒரு பிரம்மா அப்படின்னா ராம ராமகிருஷ்ண பரமஹம்சர், ஒரு எறும்பு அப்படின்னா அது நான், சூரியன் அப்படின்னா அது வந்து பெருஞ்சோதி, மிக்க பெருஞ்சோதி, நம்ம சிற்ஜோதி இல்லையா, அந்த மாதிரி ஒரு கம்பேரிசன். நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து ஒன்று ஒன்றுத்தையும் முகமதியும் கூட அவர் ஃபாலோ பண்ணார். அப்புறம் வந்து அவர் வந்து ஆஞ்சநேயராக அவர் தன்னை பாவிக்கும் போது, தன்னை பாவிக்கல, ஆஞ்சநேயர் அவர் வணங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆஞ்சநேயராகவே அவர் ஆயிடுவாராம், அவருக்கு வால் வருமா. தாயார் அந்த மாதிரி ஃபெமினின் காடு வந்து அவர் அவர் வந்து ஏற்றுண்டு அதை பற்றி அந்த வழி ஃபாலோ பண்ணாருன்னா அவருக்கு பீரியட்ஸ் வருமா. ஸோ அதுவாகவே மாறிடுறது, அந்த அளவு தீவிரத்தன்மை. அதுவாக மாறிட்டா புரியும் இல்லையா? எதுவுமே you have to stand under understand அப்படின்றதுக்கு மகரிஷி சொல்வார், you have to stand under a thing to see completely. அது ஒரு தாத்பரியம் இல்லையா? ஆனால் இப்போ இந்த மெய்ப்பொருள் விஷயத்தில் எப்படின்னா, நீ ஸ்டாண்ட் அண்டர் பண்ணுற இடமும் அதே தான், உனக்கு புரியும். ஸ்டாண்ட் அண்டர் பண்ணணும் அப்படின்னா நீ அதை விட சின்னதாகணும், அப்போ தானே அது உனக்கு புரியும். நீ அதை விட சின்னதுன்னா அதை விட எளிமையாகணும், இன்னும் வந்து உனக்கு இருக்கிற பதிவுகள் எல்லாம் விளக்கிடணும். அப்படி நான் எதில் ஆரம்பித்தேன், இப்படி தான் என்ன எவ்ரிடே போகுது எனக்கு. எதில் ஆரம்பித்தேனே எனக்கு மறந்துடும். எதிராளி பக்கத்தில் இருந்தாலும் ஏ எப்பா இதில் நீ ஆரம்பிச்சுப்பா சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கும். இப்போ அதுவும் இல்லை எனக்கு. எதில் ஆரம்பிச்சுப்பா நான் சப்ஜெக்ட் விட்டுட்டு மறந்துட்டேன் நான். அதனால் நான் இப்போ என்ன பண்ணேன், ஆஃப் பண்ணிவிட்டு போய் என்ன தான் சொல்லியிருக்கேன்னு கேட்டுட்டு வரேன்.
என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வீசிங் மூலமாக நான் வந்து கற்றுண்டது இன்டர்னல் ப்ரீத்திங், அது வந்து வாசி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சொல்கிற எல்லாமே பாசிட்டிவ் சைடு மட்டும் நான் சொல்கிறேன். இதனால நான் அவதிப்பட்ட விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. அதில் வந்து மெயின் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, நான் வந்து என்ன விஷன் பண்ணியிருக்கேன் அது கொஞ்சம் காலத்துலேயே முடிச்சிட்டேன். அப்புறம் வளர வளர எனக்கு ஒரு ஒரு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரும்போது எனக்கு ஒன்று புரிஞ்சுது, நம்ம ஏதாவது நினச்சோம்னா அது நடக்க மாட்டேங்குதுன்னு எனக்கு அப்போ ஒரு எண்ணம். எப்படின்னா, எங்கள் அப்பா ஒரு பேசிக்காக எங்கள் அப்பா வந்து ஒரு என்லார்ஜ்டு ஹார்ட் அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லுவார், ஷூ ஷேப்டு ஹார்ட் அப்படின்னு சொல்லுவார். கல்யாணத்துக்கு முன்னாடியே எங்கள் அப்பாவுக்கு அட்டாக் வந்து அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு எலிஜிபிளான டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி கல்யாணம் பண்ணதாக சொல்லுவாங்க. அப்புறம் வந்து என் தம்பி பிறந்திருக்கும் போது எங்கள் அப்பாவுக்கு ரெண்டாவது அட்டாக்கும் வந்தது. எனக்கு வந்து அப்போது அஞ்சு வயசு கம்ப்ளீட் ஆகலைன்னாலும் என்னை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டாங்க. அப்போல்லாம் வந்து பேர் கூட எழுதாமல் நான் சும்மா ஒரு மூலையில் போய் உட்காந்துட்டு ஸ்கூலில் வருவேன். ஏன்னா வீட்டில் இருந்தால் அப்பா அப்பான்னு அப்பா மேலே ஏறுறேன்னு சொல்லிட்டு என்னை வந்து கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டாங்க. எங்கள் அப்பாவுக்கு அப்போ வந்து வந்தது செகண்ட் அட்டாக். அதுக்கப்புறம் உயிரோடு இருந்தார் அவர். அவர் அறுபத்தி நாலு வயசில், அறுபத்தி நாலு முடிஞ்சு அறுபத்தஞ்சு நடக்கும்போது தான் இறந்தார். எனக்கு கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு ஆறு வயசு இருக்கிற வரைக்கும் இருந்தார் எங்கள் அப்பா. ஆனால் பார்த்தீங்களா, எப்பயும் நான் எங்கேயோ போயிட்டேன் எங்கேயோ போயிட்டேன். உன் கதையை யார் கேட்டா அப்படின்னு நீங்கள்லாம் நினச்சி வச்சுக்கோங்க. என் கதை தான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸே. என்னோட கதைன்னா நான் வந்து என்ன பெரிய ஜெயலலிதாவா என் கதையை சொல்கிறதுக்கு? அப்படியெல்லாம் இல்லைப்பா. நான் வந்து என்னுடைய கஷ்டங்களில் என்னை துணை நின்ற தெய்வம் பக்தி அதை பற்றியும், என்னுடைய வியாதியிலேயே எனக்கு வந்து சித்தியான சில விஷயங்களையும் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ வந்து எனக்கு இன்டர்னல் ப்ரீத்திங் ஸ்டார்ட் ஆன பிறகு நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த எயிட் சிக்ஸ்டீன் எயிட் ஃபோரு அந்த சைக்கிளில் நான் பண்ணுவேன் இல்லையா பிராணாயமா, அது எவ்வளோ தூரம் எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னா சிக்ஸ்டீன் இன்ஹலேஷன், அதுக்கப்புறம் சிக்ஸ்டி ஃபோரோ சிக்ஸ்டி டூவோ பிடிக்கிறது. ஏன்னா நாலு மடங்கு இல்லையா, ஒன்று ஃபோரு எயிட்டு ஒன்று இந்த கிரமத்தில். ஆனால் இழுக்கிறதே சிக்ஸ்டீன் அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இதே ஆஞ்சநேயர் ஸ்லோகத்தை நாலு தடவை சொல்லி இழுப்பேன், புரியுதா? அந்த மாதிரி நான் வந்து பண்ணியிருக்கேன். அது எப்படி சாத்தியம்? இந்த மூக்கால நீங்கள் இழுத்தீங்கன்னா அதுக்கு சாத்தியமே கிடையாது. இங்கிருந்து இழுக்கிறது. அப்புறமா அப்புறமா கொஞ்ச நாளில் குண்டலினி எழுப்புறேன்னு சொல்லிட்டு நானே ஒரு புக்கை வாங்கிட்டு வந்து வச்சு ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ வந்து எனக்கு இங்கே வந்துட்டார் என் ஹஸ்பண்ட், பெஞ்சில் இருக்கார். அப்போது தீவிரமாக நல்லா பண்ணிடலாம் இப்போது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன் நான். ஒரு ஒரு கட்டமும் இந்த டைம் மாதிரி நமக்கு வாய்க்காது அப்படின்ற மாதிரி தான் நான் ஒரு ஒரு டைமையும் யூஸ் பண்ணேன் வாழ்க்கையில். அப்புறம் இந்த நிலையில ரொம்ப நல்லாயிருக்கும், இந்த நிலை திருப்பி இருக்குமா தெரியாது, இப்போவே நம்ம செஞ்சிடணும் நல்லதெல்லாம் மாதிரி அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் இல்லையா ஆழ்வார், அந்த மாதிரி நான் சொல்லுவேன். அப்படி நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்கிறதுனால அப்படி ஓடுது. ஸோ இன்டர்னல் ப்ரீத்திங் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அதுதான் வாசின்னு எனக்கு அப்போ தெரியாது. இதோட நெகட்டிவ் சைடு என்ன அப்படின்னா, சில காலகட்டத்துக்கு அப்புறமா உள்ள இந்த பக்கமாக இறங்குற மூச்சே இல்லாமல் போயிடுது. அதுவும் என்னன்னு எனக்கு அப்போ தெரியாது. இப்படி இறங்க இப்படி இறங்காததுனாலயா என்னமோ தெரியல, இன்டைஜஷன் ஆகிடும், பிரச்சனையாகும் எனக்கு, அதாவது கான்ஸ்டிபேஷன் ஆகும், வேற எதுவும் இல்லை, இப்படியெல்லாம் ஆகும். அதே பெரிய இம்சை இல்லையா. அப்புறம் வந்து தூங்கும் போதே என்ன ஆகிடும், தூக்க கலகத்தில் முழிச்சுட்ட முழிப்பு வராமல் ஒரு ஒரு நில ஸ்டேஜ்லலாம் எச்சையெல்லாம் வந்து முழுங்க மாட்டேன், அப்படியே வாயில் ஹோல்டு பண்ணிட்டு இருப்பேன். அதை துப்புறதுக்காகவே எழுந்துக்கணும். ஆனால் தூக்கம் பயங்கரமாக இருக்குமா, அப்போ என்ன ஆகிடும், அந்த எச்சை மேலே ஏறிடும். ஏன்னா எனக்கு மேல் மூச்சு மட்டும்தான், இந்த இங்கேருந்து போகிற மூச்சு எனக்கு விசிபிளாக தெரியவே தெரியாது. என் வீட்டுக்காரர் கூட கேட்பேன், நீங்களாம் மூச்சு விட்றியா என்ன, பேசும்போது கூட மூச்சு விட மாட்டேன்ற, அமைதி அமைதி கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு பேசு அப்படின்லாம் சொல்லுவார். பட் நான் இது என்ன அப்படின்னா, எனக்கு வந்து இங்கிருந்து இங்கே மூச்சு ஸ்பிளிட் ஆகிறது கூட தெரிஞ்சுது. அது வந்து அது வேற கதை. அது வந்து கரிசாலை நெய் யூஸ் பண்ணுற அன்னைக்கெல்லாம் எனக்கு தெரியும். நான் தூங்குறேன் அப்படின்னும் போது இந்த ராக்கெட்லாம் ஒரு யூனிட்டு ரெண்டு யூனிட்டு கீழே ட்ராப் பண்ணிட்டு மேலே பறக்கிற மாதிரி இந்த இந்த உள்ள பிராணனுக்குள்ளே இருக்கிற, அதாவது மூச்சுக்குள்ளே இருக்கிற பிராணன் இருக்கு பார்த்தீங்களா, அது ஸ்பிளிட் ஆகிறது தெரியும். அது என்ன அவ்வளோ மகிமை அப்படின்னு கேட்குறீங்களா? அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏதோ ஒரு புரியாத நுணுக்கம் புரிஞ்ச மாதிரி நமக்கு இருக்கும். எனக்கு பெரிய ஹிஸ்ட்ரியெல்லாம் இல்லைன்னா கூட குருவே எனக்கு யாரும் கிடையாது, நான் யாரும் கிடையாது. ஆஞ்சநேயர் மாமாவை தவிர எனக்கு குருன்னு சொல்கிற மாதிரி உருவமாக யாரும் கிடையாது. அவரையும் நான் போய் எல்லாம் போய் ஃபாலோ பண்ணிட்டேன் அப்படிலாம் நான் இல்லை. ஆதியில் ரெண்டு மூணு அவர் சொன்னதெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்ததே தவிர அவ்வளோதான். அதுக்கப்புறமெல்லாம் நம்ம வந்து படிநிலையெல்லாம் மாறியாச்சு. அதனால இந்த ஆஞ்சநேயர் தத்துவம் தாய்மை கிட்ட கொண்டு வரும்போது, தாயார் தத்துவம் நெகிழ்ச்சியை எனக்கு உணர்த்தும் போது, நெகிழ்ச்சி கொண்டு வந்து என்னை அர்ச்சராதிகதியில சேர்த்து, அர்ச்சராதிகதி சிந்தனம் கொண்டு வந்து அருட்பெருஞ்சோதியில சேர்த்துது. இந்த இந்த லாங் டிராவலில் எப்படி நான் ஒரு சுவை கலக்காம என்னால் பேசவும் எனக்கு தெரியாது. என்னுடைய இயற்கை சுபாவமாக எப்படி அப்படின்னா, ரொம்ப ஜாலியாக சொல்கிற ஆள் நான் எல்லாத்தையும். இப்போ மட்டும் நீங்கள்லாம் எதிர்க்க இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஜாலியாக இருக்கும். ம் விடாமல் நான் சொல்லுவேன். காது மட்டும் எனக்கு கிடச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், விடாமல் சொல்லுவேன். இப்போ அதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நீ இதில் என்ன சொல்ல வருகிறாய் அப்படின்னு கேட்டால் எனக்கே தெரியவில்லை. நான் வந்து சொல்கிறேன், மேனிஃபெஸ்ட் பண்ணுறது நான் அட்லீஸ்ட் இன்றைக்கி ரொம்ப பேசிட்டேன், இன்றைக்கி நிறுத்திடுறேன். மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுலையே நான் மேனிஃபெஸ்ட் பண்ணி எனக்கு கிடச்சது இல்லாமல் எனக்காக என் தம்பி மேனிஃபெஸ்ட் பண்ணி அது ஒன்று நடந்தது. அது ஒரு பெரிய என்ன சொல்கிறது, பெரிய பிரமிப்பான பெரிய ஆச்சரியமான விஷயம். இப்போ கூட என் தம்பி சொல்லுவான், இங்கே பாரு நான் காயத்ரி சொல்லி தான் உனக்கு அத்திம்பேரை கிடைச்சாரு அப்படின்னு சொல்லுவான். இன்ஃபேக்ட் கரெக்ட். எங்கள் அப்பாவே கொஞ்சம் வில்லத்தனமாக மாறின காலமும் அப்போ என் தம்பியோட மேனிஃபெஸ்டேஷன் ஆகிய காயத்ரி ஜபமும் என்னை காப்பாற்றிய கதையை நிச்சயமாக நாளை சொல்கிறேன். ப்ளீஸ் என்னை மன்னிக்கவும், ஏன்னா ஃப்ரெண்டாக நினச்சி என்னை பாருங்கள். ஓகே, வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.